Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மறைந்த நாள் இன்று. மறைந்தார் என்ற செய்தியை கேள்வியுற்று இந்திய ஜனநாயக கட்சியும் அனைத்து தொண்டர்களும் மிக ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இழந்து வாடும் அவர் குடும்பத்தாருக்கு எங்களுடைய இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் மிக சிறந்த மனிதாபிமானி, வாரி வழங்குவதில் மிக அருமையான குணத்தை கொண்டவர், கலை உலகத்தினுடைய கடனையெல்லாம் அடைத்தவர். அத்தகைய பெருமைக்குரியவர் இன்றைக்கு இல்லாமல் இருப்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பு, கலை உலகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு. அந்த நாளில் நாங்கள் அங்கே இல்லாமல் இருப்பது வருத்தமாக இருக்கிறது என்றாலும் கூட இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு நாங்கள் அனைவரும் அங்கே செல்ல இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்று நடக்கிற இந்த பொதுக்குழு கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னால், பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் நடக்கிற வழக்கமான ஒரு பொதுக்குழு கூட்டம். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சில மாதங்களுக்கு முன்னால் சென்னை மிக பெரிய அளவில் எதிர்பாராத எதிர்பாராத அளவில் மழை கொட்டி ஒரு தீவுகள் போன்ற நிலை உண்டாக்கி இருந்தது. அதற்கான முன்னேற்பாடுகள் ஆளுகிற அரசு செய்து செய்ததாக சொன்னாலும் கூட இன்னும் மக்கள் சில பகுதிகளில் அவதியுற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் வடியாத நிலையில் இருக்கிறது. அதே போல அதை தொடர்ந்து சில நாட்கள் கழித்து இன்றைக்கு தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நெய்வேலி, திருநெல்வேலி போன்ற இடங்களில் எல்லாம் மிக பெரிய அளவில் மக்கள் அதை விட அதிகமான மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நல்ல உள்ளம் கொண்டவர்களெல்லாம் அவர்களுக்கு ஒரு விடுவிக்கின்ற வகையில் அவர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய ஜனநாயக கட்சியும் ஏறத்தாழ இருபது லட்சம் ரூபாய் அளவிலே அன்றைக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கு நாங்கள் நிதி உதவிகளை செய்திருக்கிறோம். அதே போல சென்னையில் மழை ஏற்பட்ட பொழுது பத்தாயிரம் பேருக்கு உணவுகளை அளித்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு மிக சோதனையான காலம் தமிழ்நாட்டிற்கு என்று சொல்லுகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மைய அரசு தங்களால் இயன்றதை வழக்கமாக மற்ற மாநிலங்களுக்கு என்ன கொடுக்கிறார்களோ இத்தகைய சூழ்நிலை அதை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை வைத்துக்கொண்டு எவ்வளவு சிறப்பாக இந்த மக்களை காப்பாற்ற வேண்டுமோ அதை சாமர்த்தியமாக காப்பாற்ற வேண்டியது தமிழக அரசுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாமல் நேற்று இன்றைக்கு அமோனியா கேஸ் வேற லீக் ஆகிருக்கு. அங்கே துறைமுகங்கள் இருக்கிற மக்கள் சில பேர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதோடு அதற்கு சில காலங்களுக்கு முன்னால் இன்றைக்கு கப்பலில் இருந்த ஆயில் எண்ணெயெல்லாம் நிறைய அளவில் லீக் ஆகி அதனால் அங்கே இருக்கிற மக்கள் மிக அளவில் கடற்கரை ஓரங்கள் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கிற போது தமிழ்நாட்டிற்கு இன்னும் சோதனைகள் எத்தனை வருமோ அதை சமாளிக்க வேண்டிய நிலைமை தமிழக அரசுக்கு இருக்கிறது. இவற்றையெல்லாம் தமிழக அரசு நல்ல முறையில் மைய அரசோடு நட்போடு அணுகி தேவையான நிதியை பெற்று மக்களுக்கு அதை உதவ வேண்டும் என்று இந்திய ஜனநாயக கட்சி கேட்டுக்கொள்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாங்கள் போட்டியிட இருக்கிறோம். மூன்று தொகுதியில் எதிர்பார்க்கிறோம். இங்கு தோழமை கட்சிகள் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். அதோடு இன்னும் சில கட்சிகள் அணுகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அதனுடைய முன்னோட்டமாக இந்த பொதுக்குழுவில் பொதுக்குழு உறுப்பினருக்கு நாங்கள் சொல்லி சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். என்னவென்றால், அவர்கள் அதற்கு முன்னோட்டமாக ஒரு மாநாடு போட இருக்கிறோம். அந்த மாநாட்டில் இந்த கட்சி இந்திய ஜனநாயக கட்சி மிகப்பெரிய ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்து குறைந்தது நான்கு லட்சம் பேருக்கு குறையாமல் மாநாட்டில் மக்களை கூட்டி எங்கள் சக்தியை நிரூபிக்க வேண்டிய சக்தி எங்களுக்கு இருக்கிறது. அதை நிரூபித்து காட்ட இருக்கிறோம். ஆகவே அந்த மாநாட்டின் மூலமாக நாங்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளருகிற ஒரு வளரும் ஒரு பெரிய அரசியல் கட்சி என்பதை நிரூபித்து காட்டுவோம். ஆகவே எங்களுக்கு கடந்த முறை பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது. போட்டியிட்டோம், வெற்றி பெற்றோம். இந்த முறையும் எங்கள் கட்சியின் சார்பாக போட்டியிட திட்டமிட்டிருக்கிறோம். உறுதியாக எங்கள் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிற தம்பிகள் யாராக இருந்தாலும் இந்திய ஜனநாயக கட்சியின் மூலமாக ஒரு எம்பி தொகுதியை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி வெற்றி பெறுவார் என்பதை நான் உறுதியாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இப்போ உங்க தோழமை கட்சியில யாரெல்லாம் இருக்கா? இன்னும் யாரெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு?
எங்க தோழமை கட்சிங்கிறது நான் ஒரு தோழமை கட்சி, யாரோட? ஒரு தேசிய கட்சியோட, அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆக மற்றவர்கள் யார் வருகிறார்கள் என்பது எங்களுக்கு தலைமை ஏற்கிற அந்த கட்சி தான் முடிவெடுக்கணும். நாங்கள் எந்த கட்சி இன்னைக்கு மைய அளவில் இருக்கோம், ஒரு தேசிய கட்சி, அதோடு இருக்கிறோம். நாங்களும் அவர்களோடு இருக்கிறோம். அவர்களோடு இன்னும் யார் வருவார்கள் என்பது அவர்கள் தான் விரைவில் முடிவெடுப்பார்கள். அதை தேர்தல் நெருங்கி நெருங்கி அது தெரியும்.
நம்ம கூட மற்றவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம் அது சொல்லிட்டேன்.
தேசிய கட்சியோட நாங்கள் தொடர்புல இருக்கிறோம், அவங்களும் எங்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்த போதும் மற்ற மாநில நம்ம இந்த மாநிலத்தில் ஆளுகின்ற பல கட்சிகள் எங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாங்கணும், நாங்கள் அதிக சீட்டு தரோம்னு எங்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க.